போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத மக்களாகிய நம்மளோட நம்பிக்கை. ஆனா இப்ப நடந்திருக்க இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா ரொம்பவே மனதை உலுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. JusticeForAjithKumar, இதுதான் கடந்த 2 நாட்களா எல்லா பக்கமும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய விஷயம். சிவகங்கை மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய இந்த லாக்அப் டெத் ஆனதுதான் இன்னைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கு. இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல இருக்கக்கூடிய கோவில் ரொம்பவே ஃபேமஸான கோவில் தான் இந்த மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில். இங்க வந்து டெம்பரரி காவலாளியா பணி செஞ்சவர் இந்த அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர். இவரோட வயசு வந்து 27 அப்படின்னு சொல்லப்படுது. சம்பவத்தன்று, அதாவது 27ஆம் தேதி காலையில நிகிதா அப்படிங்கிற பெண்மணி வந்து கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்தவங்க காரை பார்க் பண்றதுக்கான அந்த கீயை வந்து அந்த தம்பிகிட்ட கொடுக்குறாங்க. அவர் வந்து காரை பார்க் பண்ணிட்டு திரும்ப கொடுக்குறாரு. இவங்க சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்த போது அவங்க கார்ல வச்சுட்டு இருந்த 2500 ரூபாய் பணம் மற்றும் 5ல இருந்து 10 சவரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நகை வந்து காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றாங்க. அவங்க இந்த நபர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அஜித் குமார் அப்படிங்கிற நபர் மேல. அதன் பிறகு வந்து போலீஸ் வந்து இவரை கஸ்டடியில எடுத்து விசாரணை பண்றாங்க. நீங்க தான் அந்த நகையை எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவரை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில பேரை வந்து கை காட்டுறாரு. அவங்க எல்லாம் வந்து இல்ல அவர் பொய் சொல்றாரு அப்படின்ற மாதிரி எஃப்ஐஆருமே அவங்க போட்டிருக்காங்க. இந்த பையனை வந்து 2 நாள் கஸ்டடியில வச்சிருந்து அடிச்சு கொல்லப்பட்டிருக்கார் போலீசாரால் அப்படின்றதுதான் செய்தி. இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பல கட்சி தலைவர்கள் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பாதுகாப்பா இருக்கக்கூடிய போலீசாரே வந்து இப்படி அடித்து கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவலைகரமான விஷயமாக பார்க்கப்படுது. 2 நாள் அந்த பையனை அடிச்சு துன்புறுத்திருக்காங்க. தண்ணி கேட்டு கூட கொடுக்காம அந்த பையனை கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்றது அந்த ஊர் மக்களுடைய ஆதங்கமா இருக்கு. இப்படி போலீசார் வந்து ஏழை பையனா இருக்கிறதுனால அந்த பையனை போட்டு இப்படி அடிச்சு கொன்றிருக்காங்க அப்படின்னு ரொம்ப காட்டமா வந்து பல ஊர் மக்கள் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. இந்த அஜித் குமார கஸ்டடியில எடுத்து அடிச்சதுல வலி தாங்க முடியாம அவரு இறந்துட்டதா உறவினர்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு வந்து பல்வேறு கட்சி தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டே இருக்காங்க. அதிமுகவில இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன், Naam Tamilar இன் சீமான் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு பல கட்சி தலைவர்கள் வந்து இந்த நிகழ்வை ரொம்ப சீரியஸா எடுத்து அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு போலீஸ் கஸ்டடியில இப்படி வந்து லாக்அப் டெத் நடக்கிறது அப்படிங்கிறது ஸ்டாலினோட அரசாங்கத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 25ல இருந்து 30 லாக்அப் டெத் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிமுகவில சாத்தான்குளத்துல நடந்த சம்பவத்துக்கு வந்து ஒட்டுமொத்த திமுகவுடைய சிஸ்டம் வந்து எப்படி வந்து வேலை செஞ்சது, மீடியாக்கள் எப்படி அதை கவர் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாம சினிமா செலிபிரிட்டிஸ் வந்து எத்தனை பேர் குரல் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குக்கு ஏன் யாருமே குரல் கொடுக்கல அப்படின்னு கடுமையான கண்டனங்கள் பல வந்து வந்துட்டே இருக்கு. இந்த வழக்கோடைய எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மடப்புரம் கோவில சாமி கும்பிடுறதுக்காக நிக்கிதான்றவங்க அங்க வந்திருக்காங்க. சிவப்பு கலர் கார்ல வந்ததாகவும் அவங்க வந்து காரை வந்து பார்க் பண்றதுக்காக சாவியை வந்து அந்த கோவிலோட காவலாளியா இருக்கக்கூடிய அஜித்குமார் அப்படின்றவர்கிட்ட கொடுத்திருக்காங்க. அதுல சுமார் 5 பவுன் நகை மற்றும் வந்து 2500 ரூபாய் இருந்ததாகவும் அதை வந்து அவர் எடுத்துட்டதா தான் புகார் கொடுத்திருக்காங்க. அதனால அஜித்குமாரை விசாரிக்கிறதுக்காக மானாமதுரையுடைய காவல் துணை கண்காணிப்பாளருக்கு வந்து உத்தரவிடப்பட்டிருக்கு. அதன் பேர்ல வந்து 27ஆம் தேதி இரவு சுமார் வந்து ஒரு 9:30 மணிக்கு திருபுவனம் மடப்புரத்தை சேர்ந்து அஜித்குமாரை விசாரிக்கிறாங்க. அதுல சரவணன் அப்படின்றவரோட பேரும் வந்து அடிபடுது. அதுல அப்ப அவர் சொல்றாரு, சரவணன் தான் வந்து காலை சுமார் 9:45க்கு வந்து அந்த காரை எடுத்துட்டு போய் நிறுத்தினதா வந்து அஜித்குமார் சொன்னதாவும் விசாரணையில அந்த சரவணன் அங்க இருந்ததா தெரிய வருது. ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா அருண் அப்படின்றவர் தான் காரை பார்க் செஞ்சாரு அப்படின்னு அஜித்குமார் கூறினதுனால அருணையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அது முற்றிலும் வந்து அருண் வந்து அதை மறுத்துடுறாரு. பின்னாடி சிறிது நேரத்துக்கு பிறகு அஜித்குமார் விசாரிக்கும் பொழுது தன்னோட தம்பி கிட்ட வந்து நகையை திருடி கொடுத்திருக்கதா சொன்னதாவும் அவரோட தம்பி நவீன்குமார விசாரிக்கிறாங்க. இல்ல எங்க அண்ணன் போய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த நவீன்குமார் அப்படின்னும் அவரோட நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு சொன்னதாவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மீண்டும் வந்து அஜித்குமாரை வந்து விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது மீண்டும் அவர் 2 முறை காரை வந்து பார்க்கிங்ல இருந்து எடுத்துட்டு வந்ததாகவும் அதுல தினகரன் மற்றும் லோகேஸ்வரன் ஆகியோரிடமும் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. அவங்களும் வந்து அஜித்குமார் போய் சொல்றாரு அப்படின்னு தகவல் வந்ததாக காவல் துணை கண்காணிப்பாளர் வந்து திருபுவனம் காவல் ஆய்வாளரிடம் வந்து தெரிவிக்கிறாரு. அப்ப அஜித்தை வந்து நல்லா விசாரிக்கணும், திருடிய நகையை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அஜித்குமார் மற்றும் தினகரன் ஆகியோருடைய செல்போன் அழைப்புகளை சைபர் கிரைம் மூலமா வாங்கி மீண்டும் விசாரணை நடத்தியிருக்காங்க. அதன் பின்னர் வந்து அஜித் கூறியதன் பேர்ல வந்து அவருடைய 2 நண்பர்களை விசாரிச்சிருக்காங்க. ஆனா அவங்க இந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொன்னதாக வந்து இந்த திருட்டை வந்து முழுக்க வந்து இவர் தான் செஞ்சிருப்பாரு அப்படின்ற ஒரு யூகத்துக்கு வராங்க. அதுக்கு பின்னாடி வந்து அஜித்குமார் வந்து உண்மையை ஒத்துக்கிறாரு. தான் தான் நகையை திருடினேன், அது கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மாட்டு கொட்டையில தான் ஒளிச்சு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரு சொல்றாரு. அங்க போறாங்க, அங்க தேடியும் வந்து அந்த நகை கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. உடனே போலீஸ் வந்து அந்த மாட்டு கொட்டகைக்கு போலான்னு சொல்லி இவரை கூட்டிட்டு போய் அங்க தேடி பாக்குறாங்க. அங்க நகை கிடைக்கல.
அதனால வந்து அங்க இருந்து அவர் தப்பிக்க முயற்சி பண்ணாரு, கால் தவறி கீழே விழுந்து அங்க இறந்துட்டாரு அப்படிங்கிறது தான் எஃப்ஐஆர்ல தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனா இந்த எஃப்ஐஆர் வந்து முற்றிலும் தவறு அப்படின்ற வகையில வந்து அஜித்குமாரோடைய பிரேத பரிசோதனையோட ரிப்போர்ட் ஆனது வந்திருக்கு. 18 இடங்கள்ல காயங்கள் ஏற்பட்டிருக்கதாவும், குறிப்பா வந்து அவரோட கழுத்து பகுதியில அழுத்தம் கொடுத்ததுனாலதான் அவர் இறந்து போனதா வந்து அந்த ரிப்போர்ட் ஆனது சொல்லுது. இப்படி வந்து கொடூரமா அந்த பையனை வந்து அடிச்சே கொன்றிருக்காங்க. இதுக்கு கடுமையான கண்டனங்களை வந்து எதிர்கட்சி தலைவரான இபிஎஸ் அவர்கள் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி 18 இடங்கள்ல இந்த பையனுக்கு காயம் இருக்கு. எப்போதும் வந்து நாங்க வந்து மக்களுக்கான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியில மக்கள் பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து போய் தான் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்ப காட்டமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த லாக்அப் டெத் அப்படிங்கிறது வந்து தொடர்கதையா இருக்கு. கிட்டத்தட்ட 28 லாக்அப் டெத் வந்து நடந்திருக்கு. இந்த 4 ஆண்டு ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி காலத்துல இத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த லாக்அப் டெத்லயுமே வந்து பாத்தீங்கன்னா பல கதைகள் வந்து இவரால சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு எடப்பாடி அவர்கள். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மதுரை கிளையானது தானாக முன் வந்து இந்த கேஸை எடுத்திருக்காங்க. அதுல பல கேள்விகள் வந்து இன்னைக்கு எழுப்பியிருக்காங்க. இந்த பையன் அஜித்குமாரோட மரணத்துக்கு அந்த ஊர் மக்கள் வந்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினதுல வந்து பாத்தீங்கன்னா, மேலும் அங்க திமுகவுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர் வந்து அங்க பையனுடைய அம்மா கிட்டையும் தம்பி கிட்டையும் பேரம் பேசினதாக வந்து சில தகவல்களும் வருது. இதுக்கு எதிர்வினை ஆற்றும் வகையில வந்து AIADMK மற்றும் வந்து Naam Tamilar, பாஜகவினர் போன்ற பல கட்சியினர் வந்து அங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த பையனோட மரணத்துக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், எதன் அடிப்படையில இந்த பையனை இப்படி அடிச்சீங்க? ஏன்னா நிறைய ராட் பைப் எல்லாம் உடைஞ்சு கிடக்கிறது. சில பேர் சொல்றது வந்து அந்த தண்ணி அந்த பையன் கேட்டான், அவனுக்கு வந்து மிளகாப்பொடி அதுல போட்டு கொடுத்தாங்க, அப்படி கொடூரமா நடந்திருக்காங்க, 6 பேர் அவனை வந்து சித்திரவதை பண்ணி கொன்றிருக்காங்க அப்படின்னு உருக்கமா நிறைய தகவல்கள் சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி ஒரு பையன் திருடினா அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, நீங்க அவனை வந்து ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணணும். அதை விட்டுட்டு அவனை போட்டு இப்படி மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சு கொன்றிருக்கீங்க அப்படின்றது வந்து ரொம்ப வேதனை அளிக்குது. ஏன்னா இது வந்து தொடர்கதையா இருக்கு இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு அக்கா தங்கச்சி வந்து போய் அவங்க தம்பியை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷன்ல கேக்குறாங்க. ஸ்டேஷன்லயே அந்த 2 பெண்களும் வந்து விஷம் குடிச்சு இறந்துட்டாங்க. அதுக்கு ஊரே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுக்கப்புறமா தான் அந்த பாடியை வாங்கினாங்க. இப்படி தொடர்ந்து வந்து இந்த திமுக ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரியான லாக்அப் டெத்து, போலீசார் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்க, ஆனா வந்து அவங்களே வந்து இது மாதிரி நடந்துக்கும் பொழுது நமக்கு ரொம்பவே அச்சமா இருக்கு போலீஸ்காரங்களை பார்க்கும் பொழுது. இந்த துறையை டைரக்டா கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள். இப்படி எந்த விதமான நிகழ்வுகள் நடந்தாலுமே அதுக்கு அவர் வாய்ஸ் அவுட்டே பண்ண மாட்டேங்கிறாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு கண்டிப்பா சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கறதுதான் எல்லா கட்சியோடைய குரலா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சாத்தான்குளத்துல நடக்கும் பொழுது 24 மணி நேரமும் அதையே கவரேஜா போட்டு இங்க இருந்து உதயநிதி அவர்கள் போனாங்க, கனிமொழி அவர்கள் போனாங்க, அவ்வளவு குரல் கொடுத்தாங்க. அப்ப சாத்தான்குளத்துல அங்க நடக்கும் பொழுது குரல் கொடுத்த திமுகவினர் இப்ப இந்த பையனுக்கு இந்த திருபுவனத்துல நடக்கும் பொழுது எந்த விதமான வாய்ஸுமே இங்க ரைஸ் ஆகல அப்படிங்கிறது கேள்வியா இருக்கு. நிறைய பேர் டிவி டிபேட்ல இதை விவாத பொருளாவே எடுக்கவே இல்லை. அப்ப ஒரு சாமானிய மக்களோட உயிர் வந்து உங்களுக்கு பெருசாவே தெரியல. இன்னுமே வந்து AIADMK பாஜக கூட்டணி வந்து நிலைக்குமா, அதுல என்ன குழப்பம் இருக்குன்னு தான் இன்னுமே விவாதம் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப அந்த ஒரு பையனோட உயிர் அப்படிங்கிறது வந்து இங்க கேள்விக்குறியா இருக்கு. அந்த பையனோட உயிரை பத்தி இங்க யாருக்கும் எந்த கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விமர்சனங்களை வச்சுட்டே இருக்காங்க. மூச்சுக்கு 300 தடவை இந்த திராவிட மாடல் ஆட்சியில நாங்க இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், அப்படி பண்ணிட்டோம், இப்படி பண்ணிட்டோம்னு சொன்னாலும் சட்டம் ஒழுங்கு வந்து எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கறத தினம் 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 நம்ம பேப்பர்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு திமுக ஆட்சி என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க? இந்த லட்சணத்துல நாங்க அடுத்து வரக்கூடிய இன்னும் 40 வருஷத்துக்கு நாங்க தான் ஆள போறோம்ன்ற பெருமை வேற நமக்கு தேவையா? ஏன்னா வந்து தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நம்ம அதுக்கு நிறைய உதாரணம் சொல்ல முடியும். அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் தொட்டு இன்னும் பல உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம கஞ்சா புழக்கம் அப்படிங்கிறது ஸ்கூல், காலேஜஸ்ன்ற எல்லா இடத்துலயும் அதிகமா இருக்கு. அதுவும் பல குடும்பங்களை இன்னைக்கு சீரழிச்சு நடுத்தருக்கு கொண்டு வந்திருக்கிறது இந்த டாஸ்மார்க். சோ இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் வந்து தன்னோட சட்டம் ஒழுங்கை வந்து சரிவர பாதுகாக்காம மக்களோட நலன்ல கொஞ்சமே அக்கறை இல்லாம எப்ப பார்த்தாலும் ஓட்டு அரசியல் மட்டும் செய்யறதுலயே கவனமா இருக்கிறது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறது. இது இந்த பையனோட மரணம் அப்படிங்கிறது வந்து வெறும் சிவகங்கை மாவட்டத்தோட மட்டும் நிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இது ஒட்டுமொத்த தமிழகமும் வந்து குரல் கொடுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா வந்து இது வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்துட்டே இருக்கு. சோ JusticeForAjithKumar அப்படிங்கிறத உரக்க சொல்லுவோம். அந்த பையனோட மரணத்துக்கு கண்டிப்பா நீதி கிடைச்சே ஆகணும். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.